இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் காகபுஜண்டர் மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் 1551. போலியான பக்தியை செயல்படுத்தி அகத்திய மாமுனிவர் அருளை இழந்த ஒரு பக்தன் குறித்து காகபுஜண்டர் மாமுனிவர் சொன்ன உதாரண கதை. 30/2023 மார்கழி ஆயில்யம் திருநாள் அன்று காகபுஜண்டர் மகரிஷி உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் திருமலை திருப்பதி. உலகத்தை தன் கையில் பிடித்திருக்கும் ஈசா போற்றி போற்றியே மனதில் எண்ணி எண்ணி உரைக்கின்றேன் புசண்டனவன். அப்பா அப்பப்பா எதை என்று அறியும் பொழுது கூட அறியாத வகையில் மனிதன் எண்ணங்கள் உள்ளது உள்ளது என்பேன் மானிட மானிட ஜென்மங்களுக்கு. அறிந்தும் பின் சித்தர்கள் ஏதேதோ சொல்லி சொல்லி ஆனாலும் மனிதன் தன் பாதையை வகுத்து வகுத்து ஆனாலும் உண்மைதனை உணராமலே சென்று சென்று கொண்டிருக்கின்றான். ஆனால் அகத்தியனோ மனிதனை எப்படியாவது பின் திருத்த வேண்டும் என்றெல்லாம் எண்ணி எண்ணி அனைவரின் மனதிலும் குடிகொண்டு குடிகொண்டு மனம் மாற்றங்கள் நிச்சயம் வருங்காலத்தில் செய்தருள்வான். இன்னும் அதாவது இன்றைய நாளில் மார்கழி ஆயில்யம் அகத்திய பெருமான் குருபூசை நாள் கூட பல வழிகளில் கூட என்னால் முடியவில்லையே அகத்திய மாமுனிவரே. பின் இல்லத்திலே கூட பின் நிச்சயம் மனதாலே அன்பாலே வணங்கி அறிந்தும் அறிந்தும் கூட அனைவரின் இல்லத்திற்கும் கூட இதனால் பல பல வழிகளில் கூட பின் திரிந்து கொண்டிருக்கின்றான். இன்றைய நாளில் ஆசிர்வாதங்களை கொடுக்க கொடுக்க இதுதான் அகத்தியனின் கருணை. அகத்தியனின் கருணைக்கு இவ்வுலகத்தில் ஈடு இணை இல்லை. இவைதன் உணர்ந்து கொண்டே சென்றாலும் நிச்சயம் மனிதனுக்கு இன்னும் இன்னும் புத்திகள் வர வேண்டும் என்பதே அகத்தியனின் பின் எண்ணங்கள். ஆனால் மனிதனோ பணத்திற்காகவே அனைத்தும் செய்து வருகின்றான். உண்மை பக்தி எங்கே போனது? பக்தி என்று எண்ணாமல் பக்திதான் இவ்வுலகத்தில் சிறந்தது. பக்தி என்ற பாதையில் சென்றால் அனைவரும் உயர்ந்து விடலாம். ஆனால் அதை மனிதன் பொய்யாக்கி திரிகின்றான். அதனால்தான் சித்தர்கள் யாங்கள் நிச்சயம் விடப்போவதில்லை. இவ்வுலகத்தில் முதல் படி பக்தியே. இவ்வக்தியில் யார் ஒருவன் சிறந்து சிறந்து விளங்கிவிட்டால் அவந்தனை நிச்சயம் அறிந்தும் கூட இறைவன் அருகிலே இருந்தது அனைத்தும் இறைவனே செய்வான். ஆனால் பக்தி என்ற சொல்லுக்கு இப்பொழுதெல்லாம் பொய்கள் பொய்கள் என்றெல்லாம், ஆனால் யான் அவை செய்கின்றேன் இவை செய்கின்றேன் என்றெல்லாம். ஆனால் உண்மையான பக்திக்கு ஈடு இணை ஏது?
அதனால்தான் அகத்தியனை இன்று டிசம்பர் 30 2023 மார்கழி ஆயில்யம் திருநாள் நிச்சயம் அங்கெங்கெல்லாம் பின் என்னதான் செய்கின்றார்கள் என்றெல்லாம் பின் பார்த்திட்டு பார்த்திட்டு வலம் வந்து கொண்டே இருக்கின்றான். அறிந்தும் கூட. அதனால்தான் சித்தர்களையும் கூட பின் அருகிலே கொங்கணனும் கூட கொங்கணனும் போகனும் கோரக்கனும் இன்னும் இன்னும் ஏனைய சித்தர்களையும் கூட அகத்தியன் பின் அருகிலே அறிந்தும் அறிந்தும். இதனால் நல்லாசிகள் அனைவருக்குமே. ஆனால் அதை சரியாக பயன்படுத்துவது மனிதனின் கடமையாக இருந்துவிட்டால் நிச்சயம் எண்ணற்றவை அகத்தியன் எளிதில் செய்து விடுவான். இதற்கு அதாவது சிறந்த உதாரணமாக ஆனாலும் பின் அதாவது ஓர் அன்னை அறிந்தும் அறிந்தும் கூட பின் பிள்ளையை அறிந்தும் கூட.
வணக்கம் அடியவர்களே. போலியான பத்தியைச் செயல்படுத்தி அகத்திய மாமுனிவர் அருளை இழந்த ஒரு பக்தன் குறித்த காகபுஜண்டர் மாமுனிவர் நம் அனைவருக்கும் எடுத்துச் சொன்ன தற்காலத்தில் நடந்த சிறந்த உதாரண கதை. வாருங்கள், வாக்கின் உள்ளே செல்வோம்.
அன்புடன் காகபுஜண்டர் மாமுனிவர் வாக்கு. ஆனாலும் அப்பிள்ளையோ அகத்தியனின் இக்கலி யுகத்திலே இதைத்தான் யான் சொல்கின்றேன். ஆனால் கவலைகள் பன்மடங்கு. ஆனால் உண்ணுவதற்கே வழியில்லாமல். ஆனாலும் அறிந்தும் கூட பின் அதாவது அகத்தியன் இவந்தனுக்கு கொடுப்போம். அதாவது அவனும் பின் அகத்தியன் பெயரைச் சொல்லி சொல்லி. ஆனாலும் அவந்தனுக்கும் அகத்தியன் கொடுத்தான். ஆனாலும் பின் அறிந்தும் அறிந்தும் அனைத்தும் வந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் இதன் அடிமை அதாவது பின் போதைக்கு அடிமையாகிவிட்டான். அடிமை ஆகி அதை அறிந்து ஆனால் பொய்களை எல்லாம் அதாவது அகத்தியன் சொன்னான் இதைச் செய்தால் நன்று. கனவில் அதாவது அகத்தியன் என் கனவில் வந்தான் அகத்தியன் அதை செய்தால் நன்று என்றெல்லாம் பொய்கள் கூற ஆரம்பித்தான். ஆனால் அகத்தியன்தான் அனைத்தும் செய்வித்தான் என்பதை எல்லாம் மறந்துவிட்டான். இதனால் அதாவது நண்பர்களையும் கூட்டு சேர்த்தான். கூட்டு சேர்த்து அறிந்தும் கூட ஆனாலும் இன்னும் அதாவது போதைக்கு அடிமையாகி இன்னும் பல வகையிலும் கூட எதை என்றும் தெரியாமலே இன்னும் இன்னும் பல வழிகளிலும் கூட எதை என்றும் உணர்ந்து இதனால் பல மக்களுக்கு எவை என்றும் அரிய பொய்களை எடுத்துரைத்து காசுகளை பறிக்க தீர்மானித்தான். ஆனாலும் பின் சிறிதே காசுகளை பறித்தான். ஆனால் நிச்சயம் அகத்தியன் விடுவானா என்ன? அப்படியே அறிந்தும் எதை என்றும் அறிய அறிய பின் ஆசைகளை நிறுத்திவிட்டான். இப்பொழுது கஷ்டங்கள் பட்டுக் கொண்டிருக்கின்றான். நிச்சயம் எங்கள் இடத்தில் பின் அன்போடு விளையாடுங்கள். மற்றவையோடு விளையாடினால் நிச்சயம் சிறிது விடுவோம். அதாவது சிறிது தொலைவு விடுவோம், சரி போகட்டும் என்று.
அனைத்தும் நீக்கிவிடுவோம். சித்தர்கள் ஏன் எதற்காக மனிதர்களுக்காக வருவது எதை என்று அறிய அறிய மனிதனை திருத்துவதற்காகவே. மனிதனிடத்தில் உள்ள மூட நம்பிக்கையை அவையெல்லாம் பின் அடியோடு அழித்து நிச்சயம் இறை பாக்கியத்தை கொடுக்கவே யாங்களும் வாக்குகளாக ஈகின்றோம்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.